முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கலந்து கொண்டு பாடியது மகிழ்ச்சி அளிப்பதாக ஆன்மீக பாடகர் கோவை கமலா மனமுருகி கூறினார்.
பாவடி தந்தாடும் பாடியாடி கழிக்க உன் காவடி ஆடி வந்தால் கந்தா என் மனம் உருகி கண்ணீர் வழிந்தோடு. முருகா முடியலப்பா, முருகா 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 முருகா. இது வந்து இது என்னன்னா முருகயுகம்பா, தெரியுமா உங்களுக்கு? முருகயுகம் இது. முருகன் நேர வரப்போறான். இது கலியுகம். கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சிகளிப்பது பழனியில. பட்டிமன்றம் நடத்தணுவாங்க, கருத்தரங்கம்னு எல்லாரையும் ஒரே போல நடத்தி இந்த மாநாடு இருக்க, இது முருக மகாநாடு இல்லைம்மா, மாநாடு இல்லை, இது வந்து மக்களுடைய மாநாடு. முருகனுக்கே மாநாடு நடத்தினது மக்களே தான் எல்லாரும். அப்படி ஒரு மாநாடு.
பழனியில் முத்தமிழ் முருகன் மாநாட்டில் கலந்து கொண்டு பாடியது மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக சிறுவன் சூரிய நாராயணன் தெரிவித்தார்.
நான் வந்து பழனியில் வந்து முருகன் முத்தமிழ் மாநாடுக்கு வந்து நான் வந்து இப்போது பாடுறதுக்கு வந்திருக்கேன். எனக்கு இப்போது ஃபஸ்ட்டு இதெல்லாம் எனக்கு இருக்கிறதுலே நிறைய கூட்டம் வந்தது இந்த இந்த நிகழ்ச்சிக்காக தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உற்சாகமாக எல்லாரும் வந்து கிளாப் பண்ணாங்க, என்னைய வந்து சியர் பண்ணாங்க. ஸோ நான் சூப்பராக வந்து இதான் this is my best experience.
Palani இரண்டாம் நாள் மாநாடு குறித்து புதுச்சேரி நாடக கலைஞர்கள் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாக இருந்து வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வெளிநாடு சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பிற நாடுகள்லாம் இருந்து வந்து ஒவ்வொரு கலை நிகழ்ச்சியும் நடத்துகிறாங்க. இங்கே வர்ற அனைவருக்கும் அருஞ்சுவை உணவு கூட உணவு பரிமாறுறாங்க. இந்த மாநாடு இது போன்ற வருடா வருடம் நடத்த வேண்டும். எங்களை போல கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
சிறப்பாக ந நிகழ்வுகளும் ந கோலாட்டம், மயிலாட்டம் இந்த மாதிரி நாடகங்கள் நிறைய நடத்திட்டு இருக்காங்க. மிக சிறப்பாக இருக்குது. எல்லா எல்லா மக்களும் அதர் ஸ்டேட்லேருந்து கூட வந்திருக்காங்க, பார்க்கறதுக்கு பார்வையாளராக வந்திருக்காங்க. இப்போ உணவுலேருந்து காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபன்லேருந்து மதியம் லஞ்சு, ஈவினிங் டின்னர் வரைக்குமே நல்லா சிறப்பான முறையில் கவனிச்சிருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு உலக மாநாடு நடத்தியிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.